ஹாய் ஆல், இது ஜெனியின் உலகம். இன்றைக்கி ஒரு குட்டி குக்கிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே சமையலுக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. அரிசி வந்து உலையில வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன அப்படின்னா மட்டன் எடுத்து மட்டன் வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் அப்படியே வந்து பார்த்தேன், மாதாவுக்கு வந்து பூக்கள் பூத்து இருந்தது. அதெல்லாம் பறித்து நான் சாமிக்கு வச்சுட்டு, எப்பயுமே இந்த பூவை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து அதை பறித்து நான் சாமிக்கு வைக்கணும்னு தான் தோணும். அதனால் ஃபஸ்ட்டு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் சரி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வைப்பேன். இல்லைன்னா நான் வந்து அதை ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சாமிக்கு அந்த பூக்களை வச்சு அழகு பார்க்க தான் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, அது ஒரு அப்படி ஒரு ஆசை எனக்கு. அந்த அப்படியும் அந்த இந்த இந்த மாதாவை பார்த்துட்டே இருக்கலாம் போல் எனக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி மாதாவுக்கு பூக்கள்லாம் வச்சாச்சு. காலையில் பூக்கள்லாம் வச்சுட்டு கொஞ்சம் அப்படின்னா மனசுக்குள்ளாரையே நம்ம நினைப்போம்ல, இன்னைக்கு வந்து நம்ம போகிற வேலைகள்லாம் நல்லா நடக்கணும், அந்த மாதிரி என்னுடைய மனசுக்குள்ளாரையே ஒரு சில ப்ரேயர் எல்லாம் சொல்லுவேன். நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறோம், நம்ம கடவுள்கிட்ட கேட்கறது வந்து அப்படியே கையை கூப்பி கண்ணை மூடி அப்படி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம மனதால கடவுளை நினைச்சோம் அப்படின்னாவே போதும் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். நீங்களாம் எந்த மாதிரி அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப போய் அப்படியே உழுந்து உழுந்து ப்ரேயர் பண்ணி கோயிலே இருந்தாதான் நமக்கு வந்து கடவுள் வந்து அருள் தருவார் அப்படின்னு இல்லை. கடவுளை எந்த இடத்துல எல்லா வேலையிலையும் எல்லா இடத்துலையும் கடவுளை நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோமா அதுவே நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதுதான் என்னோட நம்பிக்கை. தயிர் வந்து நேற்று புற ஊற்றி வச்சுருந்தேன், நல்லா கெட்டியாக வந்திருக்கும். ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுற ஒன்று என்னன்னா மோர் தான். எப்பயுமே எங்கள் வீட்டில் மோர் இருக்கும். இன்றைக்கி என்னன்னா சாதம், ரசம், நேற்று வச்ச ரசம், அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி மாதிரி சுக்கா மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, தேங்காய் திருவி போட முடியல, தேங்காய் இல்லை. அதனால் சும்மா அப்படியே கீரையை வந்து வணக்கி விட்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸ்கூலுக்கும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய குக்கிங் சமையல் வீடியோ இதுதான். நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜெனியின் உலகம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.